அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Mohamed Azarudeen. நான் சிக்கல் கிராமத்துலேருந்து வரேன். கடந்த 6 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா சமூக பணிகள் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேற்று சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு சமூக பணிகள் செய்கிறவங்க, இயற்கை நீர்நிலை பாதுகாப்பு சம்பந்தமாக மாவட்ட அளவில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சமூக பணிகள் செய்கிறவங்களை செலக்ட் பண்ணி நேற்று சுற்றுச்சூழலை முன்னிட்டு விருதுகள் வழங்கப்பட்டது. நேற்று பார்த்திங்கன்னா எனக்கு நமது முதல்வர் அவர்களின் தலைமையில் பார்த்திங்கன்னா IAS அவர்கள் வந்து நேற்று எனக்கு முதல்வரின் நீர்நிலை பாதுகாவலர் விருது என்ற விருது 2025 விருது நேற்று எனக்கு வழங்கினாங்க. ஸோ அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த விருதுக்கு வாங்கினதுக்காக இந்த மாவட்ட ஆட்சியர் என்னை வரவழைத்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வாழ்த்து கூறினார்கள். மற்றும் என்னுடன் என்றென்றும் பயணிக்கும் இவர்கள் வந்து இந்த சமூக பணியில் என்னுடன் தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மூலம் இந்த விருது பெறுவதில் மிக்க நன்றி. மகளிர் சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா நம்ம திருத்துறைப்பூண்டி, புதுத்துறை, சிக்கல் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்தை சுற்றி குளங்கள், வாய்க்கால் போன்றவைகளில் மரம் நடுதல் மற்றும் கழிவுப் பொருட்களை அகற்றுதல், தூர்வாரும் பணியில் ஈடுபடுதல், சேவைகளில் ஈடுபடுதல் போன்ற பணிகள் செய்தேன்.